Welcome to our Aanmeega Kalanjiyam channel. Chidambaram Sid சபையில் நடராஜர் நடனமாடிய நாள் தைப்பூச திருநாள். அதை பற்றிய ஆன்மீக தகவல்களை நாம் இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாம். ஓம் கிருபாசமுத்திரம் சுமுகம் திரிநேத்திரம் ஜடாதரம் பார்வதி வாமபாகம் சதாசிவம் ருத்ரம் அனந்தரூபம் சிதம்பரேசம் ஹிருதி பாவயாமி. எங்கும் திருமேனி எங்கும் சிவசக்தி, எங்கும் சிதம்பரம் எங்கும் திருநட்டம், எங்கும் சிவமாயிருத்தலால் எங்கெங்குன் தங்குஞ் சிவனருட்டன் விளையாட்டதே. திருமந்திர பாடல். பதஞ்சலி வியாக்கிரபாதர் முனிவர்கள் பெருந்தவம் செய்து வேண்டியதற்கிணங்க சிதம்பரத்தில் தை மாசம் பூச நட்சத்திரம் பௌர்ணமி பகல் நேரம் கூடிய நன்னேரத்தில் ஸ்ரீ நடராஜ பெருமான் ஆனந்த நடனம் கொண்டருளினார். சிதம்பரம் மூர்த்தி, ஸ்தலம், தீர்த்தம் இம்மூன்றினாலும் சிறப்புற்ற ஸ்தலம். தீர்த்தம் சிவகங்கை தீர்த்தம். சிதம்பர சேத்திரத்தின் தச தீர்த்தங்களுள் முக்கியமானது. காசியில் உள்ள கங்கையை விட மேலானது. மிகவும் புனிதம் வாய்ந்தது. சிவசக்தி ரூபங்கள் இணைந்தது. ஸ்ரீ நடராஜ பெருமானின் தங்க மேனியில் தவழ்ந்த அபிஷேக தீர்த்தம் சேரும் இடமாதலால் சிவகங்கையே பொற்குளம் போல் காட்சியளிக்கின்றது. இங்கு ஸ்நானம் செய்வதால் பொன்னார் மேனியனின் திருவருளால் தேகம் புனிதமடைகிறது. கௌடதேசத்து சிம்மவர்மன் உடல் குறை நீங்க இங்கு ஸ்நானம் செய்து தங்க மேனியனாக ஹிரண்யவர்மனாக மாறினான். இக்குளத்தின் வருண திசை வாயிலில் சுவாமி தீர்த்தம் கொடுப்பதே தைப்பூச தினத்தின் மிக முக்கியமான நிகழ்வு. ஸ்தலம் சிதம்பரம். சித் அம்பரம் ஞானாகாசமாக அமைந்த ஸ்தலம். உலக புருஷனின் ஹிருதய ஸ்தானத்திலும் சுழுமுனை நாடியிலும் அமைந்த இடம். உபனிஷதங்கள் உரைக்கும் புண்டரீகபுரம் தகராகாசம் ஸ்தலம். தரிசிக்க முக்தி தரும் கோவில். தில்லை செடிகளால் சூழப்பட்டது. சிவபெருமான் அருவுருவமாக மூலஸ்தானத்தில் அமைந்த இடம். பதஞ்சலி வியாக்கிரபாத முனிவர்கள் சேவித்த ஸ்தலம். வேண்டுவதை உடன் அருளும் ஸ்தலம். மரண பயம் போக்கும் ஸ்தலம். மூர்த்தி ஸ்ரீ நடராஜர். அனைத்து தெய்வங்களும் தொழுதேற்றக்கூடியவர். ஆயுதங்கள் ஏதும் ஏந்தாமல் வாழ்விற்கு மிக அவசியமாகிய ஒளிக்கருவியையும் ஒளிக்கருவியையும் கரங்களில் ஏந்தியவர். பஞ்சகிருத்தைய படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் ஆகிய பரமானந்த நடனம் ஆடுபவர். கோடி சூரிய பிரகாசராக விளங்குபவர். வேதங்கள் போற்றும் வேதநாயகர், கலைகள் போற்றும் கலாதரர், சித்தாந்தம் சித்தரிக்கும் சித் சபேசர், தமிழ் மறைகள் வணங்கும் தன்னிகரற்றவர்.
பரதம் போற்றும் பரமேஸ்வரர், இசைக்கலை இயம்பும் ஈஸ்வரர், காப்பியங்கள் போற்றும் கனகசபேசர், ஞானமருளும் ஞானமூர்த்தி, மக்கள் வணங்கும் மகேசர், வரங்கள் அருளும் வள்ளல். ஒரு சமயம் மகாவிஷ்ணு யோக நித்திரையிலிருந்து பரவசத்துடன் எழ அவரை தாங்கிய ஆதிசேஷன் திடீர் மகிழ்விற்கான காரணம் கேட்க விஷ்ணு சிவபெருமானின் ஆனந்த கூத்தினை அனுபூதியாக விளக்க தானும் அக்காட்சியை கண்டுணர வேண்டும் என வரம் கேட்க விஷ்ணு அருள்பாலிக்க ஆதிசேஷன் அத்ரி ரிஷியின் பத்னியாகிய அனசூயையின் குவிந்த கைகளில் நாகமாக வந்து பாதங்களில் விழுந்ததால் பதஞ்சலி என பெயர் பெற்று தில்லை ஸ்ரீ மூலநாதரை மத்தியந்தின மகரிஷியின் மகனாகிய ஸ்ரீ வியாக்கிரபாதர் என்ற புலிக்கால் உடைய முனிவருடன் வழிபாடாற்றி வந்தார். தேவர்கள், ரிஷிகள், கணங்கள் வேண்டியதற்கிணங்க முன்னர் வரம் அளித்தபடி சிவபெருமான் ஆனந்த நடன காட்சி நல்க பூலோகம் வரும் நேரம் வந்தது. தை மாதம் மகிழ்ச்சி பொங்கும் மாதம். சூரியன் தனது அயனத்தை மாற்றும் மாதம். யோக குருவான ஸ்ரீ தட்சிணாமூர்த்திக்கு உரிய நட்சத்திரம் பூசம். ஆடுவதும் அவரே, அமைதியும் அவரே என்றுணர்த்தவே ஆட்டமாடி ஆட்டுவிக்க ஆடாமல் ஆட்டுவிக்கும் யோக தட்சிணாமூர்த்திக்குரிய நாள், நட்சத்திரம், பகல் நேரம் என உத்தமமான வேளை வந்தது. தில்லை ஸ்தலத்தில் அனைத்து ஜீவராசிகளும் ஆனந்த நடனத்தை காண கண்ணிமைக்காமல் காத்திருக்க சகல தேவர்களும் அனைத்து கணங்களும் உடன் வர இரு திருவடிகளில் ஒன்றை முயலகன் எனும் அரக்கன் மீது ஊன்றி நிறுத்தி மறு திருவடியை தூக்குவதில் தொடங்குகிறது ஆனந்த நடனம். அண்ட சராசரம் அனைத்தையும் ஆட்டுவிக்கும் நாயகன் தன் ஆட்டத்தை துவங்குகிறார். காலில் சிலம்புகள் சிலம்புகின்றன. வலக்கையில் உள்ள டமருக ஒளி அண்டம் எங்கும் பரவுகின்றது. இடக்கையில் உள்ள அக்னி ஒளி பால்வெளியெங்கும் திரள்கிறது. முகத்தில் புன்னகை பூக்கின்றது. தனது ஆட்டத்தில் மயக்கம் கொண்ட அருகில் இருக்கும் சிவகாமியை சற்றே திரும்பி பார்க்கும் பார்வை தலையில் கொக்கிரகும் ஊமத்தம்பூவும் அலங்கரிக்க உதரபந்த விரிய மார்பில் துளங்கும் ஆதி வராக கொம்பு அசைய பனியால் நனைந்த தலையிலிருந்து கங்கையின் நீர் திவளைகள் திசையெங்கும் சிந்த உடல் முழுவதும் பூசிய வெந்நீர் சிதற ஆட்டம் நிகழ்கிறது. இந்திரன் புல்லாங்குழல் இசைக்க தும்புரு கீதம் ததும்ப பிரம்மா தாளம் போட சரஸ்வதி வீணை மீட்ட சிவகணங்கள் எழுப்பும் ஜம் ஜம் என்னும் தாள சப்தம் எழ ரிஷிகளின் வேத கோஷம் விண்ணை முட்ட நந்தி மத்தளம் வாசிக்க விஷ்ணு முரசு கொட்ட லக்ஷ்மி மதுரகீதம் பாட பானுகம்பன் பாணாசுரன் எழுப்பும் சங்கு முழக்கத்தினாலும் ஓங்கார நாதத்தாலும் விண் அதிர ஆனந்தத்தில் விநாயகராட மயிலோடு குமரனாட தேவ கன்னியராட நட்டமாடும் நம்பெருமானின் ஆட்டத்தினை நெஞ்சம் உருக ஆனந்த கண்ணீர் சொரிய பரவச நிலையை சிரிப்பார் களிப்பார் என்பதன்படி முன்னம் செய்த தவப்பயனின் விளைவாக அனைவரும் திருநடனத்தினை காண பெறுகின்றார்கள். ஆனந்த நடனமாடிய அம்பலவாணர் தவம் செய்த பதஞ்சலியை நோக்கி என்ன வரம் வேண்டும் என வினவ பதஞ்சலியோ தாம் கண்ட இத்திருக்காட்சியை எதிர்காலத்தில் அனைவரும் காண வேண்டும் என்ற பரந்த நோக்கத்தில் நடராஜர் பொன்னம்பலத்தின் எப்பொழுதும் பதஞ்சலியாமல் பாதம் சலிப்படையாமல் ஆட வேண்டும் என பெருவரம் கேட்டார். வேண்டுவோருக்கு வேண்டுவன அருள உடன் அருளும் குஞ்சிதபாதர் பதஞ்சலிக்கு அவ்வண்ணமே அருள்பாலித்தார். நடராஜரின் அற்புத ஆனந்த நடனம் இன்றும் என்றும் நடக்கிறது. அண்டத்தின் அசைவை காட்டுவது ஆனந்த நடனம். இந்நடனத்தை வேதாந்த சித்தாந்தங்கள் மிக அற்புதமாக விளக்குகின்றன. உருவம் ஸ்ரீ நடராஜர், அருவம் சிதம்பர ரகசியம், அருவுருவம் ஸ்படிகலிங்கம் என மூன்று வடிவங்களிலும் அமைந்து மும்மலங்களை ஆணவம், கண்மம், மாயை அகற்ற காட்சி தருகின்றார். அசைவதும் அசையாததும் இரவும் பகலும் ஒளியும் ஒளியும் வெம்மையும் குளிரும் அனைத்தும் அவரே. அணுவுக்குள்ளும் அண்ட சராசரமெங்கும் நடனமிடுபவரும் அவரே. பக்தர்களின் வேண்டுதல்களை செவி கொடுத்து கேட்டு வரமருளும் தோடுடைய செவியன், எவரும் விரும்பாத ஊமத்தம்பூ, பாதி வளர்ந்த சந்திரன் போன்ற குறைகள் கொண்ட அனைத்தையும் தாம் ஏற்றுக்கொண்டு தம்மை தரிசிப்பவர்களுக்கு அருளை நிரம்ப வாரி வழங்குபவர். தைப்பூச தினத்தில் பஞ்சமூர்த்தி வீதியுலா வந்து பகல் நேரத்தில் சிவகங்கை குளத்தின் மேற்கு வாசலில் பதஞ்சலி, வியாக்கிரபாதர், ஜெய்மினி அருகிருக்க சுவாமி தீர்த்தவாரி அருளுதல் நடைபெறும். மதிய வேளையில் கனகசபையில் தரை முழுவதும் அன்னம் நிரப்பி ஸ்ரீ நடராஜருக்கு நிவேதனம் செய்து அனைவருக்குமான அன்னதான நிகழ்ச்சி நடைபெறும். தைப்பூச அன்னதான பாவாடை ஆண்டாண்டு காலமாக நடைபெற்று வருகிறது. எதிரிலிச் சோழன் குலோத்துங்கன் சிவபாத சேகரன் எனும் சோழ மன்னன் தைப்பூச அன்ன பாவாடையை நிகழ்த்தினான் என்று பழங்கால செப்பேடு தெரிவிக்கின்றது. தைப்பூச தினத்தில் சிவகங்கையில் ஸ்நானம் செய்வதால் பாபங்கள் அனைத்தும் நீங்கி பெரும் செல்வம் மற்றும் வேண்டும் வரங்கள் அனைத்தும் கிடைக்கும் என புராணங்கள் கூறுகின்றன. தைப்பூச நன்னாளில் சிவகங்கையில் நீராடி ஆனந்த நடனமிட காரணமாகிய ஸ்ரீ மூலநாதரையும் பொன்னம்பலத்தில் விளங்கும் ஸ்ரீ நடராஜரையும் தரிசித்து பேரின்ப பயனை நாம் அனைவரும் பெறலாம்.
இது போல் ஆன்மீக தகவல்களையும் ஆன்மீக கதைகளையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக தகவல்கள், ஆன்மீக கதைகள், தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா அருள்வாக்கு, மகாபெரிவா மகிமை, ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.